Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, பழைய புடவையில் வந்துட்டு அம்பரல்லா சுடிதார் வந்து தைக்கலாம். இந்த புடவை கட்டி நான் வந்துட்டு வீடியோவும் போட்டிருப்பேன். இப்போ இதில் வந்துட்டு அம்பரல்லா சுடிதார் வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணி வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்துட்டு மூணு மீட்ரு வந்துட்டு லைனிங் துணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முந்தி சைடு இருக்கிறது வந்துட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். கட் பண்ணி பாருங்கள், இந்த முந்தி பகுதி மட்டும் நான் செப்பரேட்டாக வந்து கட் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு லைனிங் துணி வந்து எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ மேல் பக்கம் பாடிக்கு மட்டும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹைட்டு வந்துட்டு நான் வந்துட்டு பதினஞ்சு பதினஞ்சு எடுக்கிறேன். இப்போ இதுக்கு வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதையே வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கலாம். இது எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு கட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். உங்கள் அளவு வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் வைக்கிற அளவே நீங்கள் வந்துட்டு வைக்காதீங்க. உங்கள் சைஸுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அளவு சுடிதார் இருந்துச்சிங்கன்னா நீங்கள் அந்த சுடிதார் வச்சு கூட அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்துட்டு கழுத்து நெக்கு வந்து நான் வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். ஷோல்டர் வந்துட்டு மூணே முக்கால் வைக்கிறேன். மூன்றரை இன்ச்சு வைக்கிறேன். ஆம்கோல் வந்துட்டு ஆறு இன்ச்சு. மார்பு சுற்றளவு வந்துட்டு பத்து இன்ச்சு வைக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். உங்கள் அளவு வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அளவு எடுத்துக்கோங்க. நான் வைக்கிற சைஸை நீங்கள் வந்து வைக்காதீங்க. உங்கள் அளவு சுடிதாரில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ தையலுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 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 இன்ச்சு அளவுக்கு வந்து விட்டுருக்கேன். இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கு அப்படியே விட்டுருக்கேன். இப்போ வந்துட்டு ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நம்ம வந்து குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், வரைஞ்சி எடுத்து வரைஞ்சி எடுத்தாச்சு. என்னடா கட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நெக்கு வந்துட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம வந்து தைக்க போவோம்ல, அப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். முன்பக்கம் நெக்கு வந்துட்டு அஞ்சரை வச்சாலே போதுமானது. உங்கள் அது வந்துட்டு உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க. நான் அதையும் இப்போ சும்மா மார்க் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த நெக்கு வேணுமோ அந்த நெக்கு நீங்கள் வந்துட்டு டிசைன் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கத்துலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வளைவாக வந்து கொண்டு போகலாம். இந்த மாதிரி வந்துட்டு வளைச்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்கத்து அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து குடஞ்சி வரைஞ்சோம்ல, இதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ தைக்கிறப்ப நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ பின்பக்கம் வந்துட்டு நான் வந்து ரவுண்ட் நெக்கு தான் வந்து வைக்க போகிறேன். அது முன்பக்கம் வந்துட்டு நான் தைக்கக்குள்ளே வந்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பின்பக்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு இறக்கம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ஏழு இன்ச்சு வைக்கிறேன். இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு வெளி பக்கமாக இந்த மாதிரி வந்து லைன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கிராஸாக. அப்போ வந்துட்டு அந்த ரவுண்ட் நெக் வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக வரும். இப்போ ரவுண்ட் நெக் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நீங்கள் பின்பக்கமும் எந்த டிசைன் வேணாலும் வச்சுக்கலாம், ரவுண்டே வைக்கணும்னு அவசியம் இல்லை, அது உங்கள் விருப்பம்தான். இதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம முந்தி சைடு வந்து கட் பண்ணோம்ல, இதில் வந்துட்டு இது ரெண்டையும் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மேலே இருக்கிற பார்டர் வந்துட்டு பிரித்து எடுத்துடலாம். இதை வந்துட்டு அப்படியே வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்துட்டு ரெண்டு பீஸ் வரும். இப்போ வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு கீழே வந்து மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்லீவ் வந்துட்டு சின்னதாக வேணாலும் சின்னதாக வச்சுக்கலாம், நீங்கள் பெருசானாலும் பெருசாக வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்துட்டு த்ரீ ஃபோர்த்தாக வைக்க போகிறேன். பக்கை தான் வந்து தைக்க போகிறேன். மூணு இன்ச் அளவுக்கு வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். கையோட சுற்றளவு வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஏழரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணுறேன், ஏழை முக்காவுக்கு. ஆம்கோல் சைஸ் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவு இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு கரெக்டாக வந்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த ஸ்கேல் சைஸ்க்கே வந்துட்டு தையல் விட்டோம்ல, அப்படியே வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு பஃப் வைக்கிறதுக்காக ரெண்டரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
அப்படியே வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற லைனிங் துணியை இந்த மாதிரி வந்துட்டு முக்கோண ஷேப்பில் வந்துட்டு மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு முக்கோண ஷேப்பில் வந்துட்டு மடித்து போட்டுக்கோங்க. லைனிங் துணின்றதால இங்கே வந்துட்டு ஹைட் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் வைக்க போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சோம்ல, அதை எடுத்து அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இங்கே ஒரு இன்ச் அளவுக்கு வெளியே வந்து விட்டுட்டு தான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து டாட் பிடிப்பேன்ல, அதனால வந்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு நான் வந்து விட்டுட்டேன். இதை வந்துட்டு அப்படியே வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். இது ஹைட் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ அப்படியே எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற பீஸை வந்துட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி தான் வரும். இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு தச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா இங்கே வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம் தைக்கக்குள்ளே. அதனால் இந்த பீஸ் வந்துட்டு அப்படியே வச்சுக்கோங்க.
லைனிங் துணி வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து சேரீ துணியில் வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்துட்டு இந்த பார்டர் வந்துட்டு ஜாயிண்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த இடம் வந்துட்டு சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை வந்துட்டு நான் தைக்கக்குள்ளே வந்துட்டு நான் உங்களுக்கு க்ளீனாக சொல்கிறேன். இது வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ம் பாருங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்துட்டு இந்த பார்டர் வந்துட்டு வந்து ஜ தைக்கக்குள்ளே வந்துட்டு ஜாயிண்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்துட்டு ஹைட் வந்து கரெக்டாக வந்துடும். அதனால தான் அந்த பார்டர் மட்டும் நான் செப்பரேட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து பாடிக்கும் கட் பண்ணியாச்சு, ஸ்லீவும் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.